ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காளான் பெப்பர் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கடாய் நல்லா சூடானது எண்ணெய் எதுவும் சேர்க்காம 3/4 ஸ்பூன் சோம்பும் 1 ஸ்பூன் மிளகும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மசாலா மெயினாக மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் இது நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நாம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வந்துருச்சு. இப்போ வந்து 4 டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் தாளிப்புக்கு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த வாட்டி கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் 2 காளான் பாக்கெட் எடுத்ததுனால வெங்காயத்தை நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 பாக்கெட்டுங்கிறதுனால இந்த அளவுக்கு நிறையா வெங்காயம் சேர்த்துக்கணும். தக்காளி வந்து நான் ரொம்ப கம்மியாக தான், ஒரே ஒரு சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்த வாட்டி நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துட்டாக்கா அது அவ்வளோவா அடி பிடிக்காது, அதனால் அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 பாக்கெட் நான் சுத்தம் பண்ண காளான் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலே எப்பயுமே நான் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா கலந்து விட்ட வாட்டி கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கல் உப்பு. நாம் இந்த வெஜிடேபிளுக்கெல்லாம் கல் உப்பு நம்ம முன்னாடியே சேர்த்துக்கலாம். காளான் வந்து மெயினாக சிக்கனாட்டம் நம்ம உப்பு சேர்த்தவுள்ள அது நல்லா தண்ணி விடும். அதிலே நாம் வதக்கி விட்டு வேக வச்சாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வேக வச்சுட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா கலந்து விட்டு காளான் எப்பயுமே சேர்த்த வாட்டி மசாலாலாம் குக் ஆன வாட்டி நம்ம காளான் சேர்த்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷம், அதிகபட்சம் 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வெந்துடுறோம். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணால் போதும். அதுக்கு ஓவர் குக்கிங்லாம் தேவையில்ல. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா இப்போ நான் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சோம்பு மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு இது. வந்து சப்பாத்தி, நான், புரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். 15 நிமிஷத்துலேயே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இந்த ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். சிம்பிளாக அண்ட் டேஸ்டியான டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much.